ஹாய் சுட்டீஸ், இன்று நாம் கேட்க போவது ஒரு அழகான கதை. இந்த கதை திருக்குறள் அடிப்படையில் வந்துள்ளது. திருக்குறள் என்ன சொல்கிறது தெரியுமா? உண்மையான நண்பர்கள் அன்போடு வாழ்கிறார்கள், போலி நண்பர்கள் சிக்கலில் விட்டுவிடுகிறார்கள். இதை புரிய வைக்கும் ஒரு சிறிய முயல், ஒரு பறவை, ஒரு நரி பற்றிய கதைதான் இது. வாங்க கதைக்குள் போகலாம். நட்பிற்குரியார் அன்புடையார் ஆக்கமும் குற்றத்திற்குரியார் எதிர். உண்மையான நண்பர்கள் என்றால் எப்போதும் அன்போடு நடந்து கொள்வார்கள். ஆனால் போலி நண்பர்கள் சிக்கலில் விட்டு விடுவார்கள். ஒரு பச்சை பசேல் நிறைந்த காட்டில் முருகன் என்ற ஒரு சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. முருகன் மிகவும் உழைப்பாளி. தினமும் நிலத்தில் தோண்டி வேர்கள் எடுத்து சேமித்து வைக்கும். அதே காட்டில் கன்னி என்ற ஒரு அழகான கிளியும் இருந்தது. அது பறந்து பழங்கள், விதைகள் தேடி சேமித்து வைத்து கொண்டது. முருகனும் கன்னியும் நல்ல நண்பர்கள். எப்போதும் சேர்ந்து விளையாடுவார்கள். ஒரு நாள் காட்டில் இருந்த ஒரு நரி அவர்களிடம் வந்து சொன்னது, அடடா, எவ்வளவு நல்லா வாழ்கிறீர்கள், நாமும் நண்பர்களாயிருப்போமா? நட்பு என்றால் உழைப்பே தேவையில்லை, சிரித்து விளையாடினால் போதும். முருகனும் கன்னியும் நல்ல மனசுக்காரர்கள். உடனே சரி, நண்பனாக இருக்கலாம் என்று ஏற்றுக்கொண்டது. ஆனால் நரி சோம்பேறி, அதற்கு உழைப்பு பிடிக்காது. முருகன் தினமும் நிலத்தில் தோண்டி வேர்களை சேகரித்தான். கன்னியும் பழங்கள், விதைகள் சேமித்து கொண்டது. ஆனால் நரி, அது சூரியன் காய்ந்தாலும் மழை பெய்தாலும் தூங்கிக் கொண்டே இருந்தது. நான் பெரிய சிங்கம் மாதிரி வாழணும், உழைப்பே வேண்டாம், பிறகு நண்பர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சாப்பாடு தருவார்கள் என்று நினைத்து கொண்டது. சில நாட்களில் குளிர்காலமும் வந்தது.
மழை பெய்ய தொடங்கியது. அந்த நேரத்தில் வெளியில் சென்று உணவு தேடுவது மிக கடினம். ஆனால் முருகனும் கன்னியும் கவலைப்படவில்லை. அவர்கள் முன்பே உழைத்து சேமித்த உணவுகளை சாப்பிட்டனர். முருகன் சுவையாக வேர்கள் சாப்பிட்டான். கன்னி சுவையான பழங்களை சாப்பிட்டது. ஆனால் நரிக்கு ஒன்றும் இல்லை. பசி பசி என்று அலறியது. அது முருகனும் கன்னியிடம் வந்து கேட்டது. நரி பரிதாபமாக, நண்பர்களே, எனக்கு பசிக்குது, உங்களிடம் சாப்பாடு இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் கொடுங்கள் என்றது. முருகனும் கன்னியும் அவனை பார்த்து சொன்னார்கள், நீ உண்மையாக எங்களை நேசித்திருந்தால் எங்களுடன் உழைத்திருப்பாய். ஆனால் நண்பன் என்பதால் உன்னை பசி போட மாட்டோம். கொஞ்சம் உணவை உனக்கும் கொடுக்கிறோம். ஆனால் இனிமேல் உழைக்காம சாப்பிடக்கூடாது. நரி வெட்கப்பட்டு தன் தவற்றை உணர்ந்தது. நரி மனம் மாறி, மன்னியுங்கள் நண்பர்களே, இனி உழைக்காம சாப்பிட மாட்டேன். உண்மையான நண்பர்கள் அன்பு காட்டுகிறார்கள். சோம்பேறித்தனம் கெடுதல் தரும் என்பதை புரிந்து கொண்டேன். அந்த நாளிலிருந்து நரியும் முயலும் கிளியும் சேர்ந்து உழைத்து உண்மையான நண்பர்களாக வாழ்ந்தனர். சுட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் தெரியுமா? உண்மையான நண்பர்கள் அன்போடு நம்மை காப்பாற்றுவார்கள். போலி நட்பு சோம்பேறித்தனத்தை தரும். உழைப்பால் தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அப்படித்தான் திருக்குறள் சொல்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.